நமஸ்காரம், ASTRO BRINDHA கோயம்புத்தூர்ல இருந்து. செவ்வாய் தோஷம், அந்த செவ்வாய் தோஷத்துக்கு உண்டான பரிகாரங்களை இப்போ நம்ம பார்க்கலாம். செவ்வாய் தோஷம் உங்க எல்லாருக்குமே தெரியும். உங்க அஸ்ட்ராலஜர் சொல்லியிருப்பாங்க, இல்லை நீங்களே பலாயிரம் வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, பல நூறு புக்ஸ் படிச்சிருந்திருப்பீங்க, நிறைய ஆராய்ச்சி பண்ணியிருப்பீங்க. பப்ளிக் எல்லாம் ரொம்ப நாலேஜபிளாக ரொம்ப எஜுகேட்டடாக இருக்காங்க அஸ்ட்ராலஜியில். என் கிளைண்ட்ஸ் பார்க்கும்போது எனக்கே தெரியுது, வேண்டாம் மக்களே, அது ஆபத்து. அரைகுறை ஆர்வம், அரைகுறை ஞானம் மிக மிக ஆபத்து. எஸ்பெஷலி மருத்துவம், ஜோதிடம், இந்த ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிசஸ், வாசி, சரக்கலை, இந்த மாதிரி போன்ற விஷயங்கள் எல்லாம் வந்து இன்க்ளூடிங் மெடிடேஷன், மூச்சு பயிற்சிகள் எல்லாம் முதற்கொண்டு அது எக்ஸ்பர்டைஸே தரக்கூடிய ஏரியாஸ் இதெல்லாம். ஒவ்வொரு கிளைண்ட்டும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு பாடத்தையும் புது புது அனுபவத்தையும் கொடுக்கும். ரொம்ப எல்லாம் போட்டு எப்ப பாரு குழப்பிட்டே இருக்காது. உங்க அஸ்ட்ராலஜர் இருக்காரா, ஒருத்தரை நம்புங்க, ஒருத்தர் பின்னால போங்க. அது போல சமையல் போல ஒரு கலை அல்ல ஜோதிடமாட்டும் மருத்துவமாட்டும். இதெல்லாம் வந்து அசாதாரணமான ஒரு ஃபீல்டு. அதனால எது நமக்கு அவத்தி அவசியமோ அதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ உங்க எல்லாருக்குமே செவ்வாய் தோஷம்னா என்னன்னு எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியுங்கிறது எனக்கு தெரியும். அதனால நான் பரிகாரங்களை மட்டும் தொடரேன், இல்லை உங்க அஸ்ட்ராலஜர் சொல்லியிருப்பாங்க. ஸோ செவ்வாய் அப்படின்னாலே முதல்ல ஜாதகர், இது ஃபர்ஸ்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய எக்ஸ்ட்ரீம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸுக்கு முக்கியமான காரகர்த்தா செவ்வாய். உங்க வாழ்க்கையில எந்த இடத்துல நீங்க கோல் ஃபிக்ஸ் பண்ணுவீங்க, எதை நோக்கி நீங்க ஓடுவீங்க, அதுக்குண்டான முயற்சிகள் எவ்வளவு போடுவீங்க அப்படிங்கிறதுக்கு முக்கியமான காரகர்த்தா, முக்கியமான எனர்ஜி உங்களுக்குள்ள இருக்கிற அந்த செவ்வாய். மேல இருக்கிற அந்த செவ்வாய் எனர்ஜி உங்களுக்குள்ள இருக்கும். மேல அண்டத்துல என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாமே நம்மளோட பிண்டத்துக்குள்ளேயும் இருக்கும். அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும் உள்ளது. நீங்க இங்கிருந்து அங்க போய் அந்த செவ்வாய் ஆக்டிவேட் பண்ணவே வேண்டாம். நம்ம இருந்தா எங்கேயுமே மேல மாசுக்கெல்லாம் போகவே வேண்டாம். நமக்குள்ள அந்த செவ்வாயோட எனர்ஜி இருக்கும், அதை ஆக்டிவேட் பண்றதுக்கு இப்போ உங்களுக்கு ரெமெடி சொல்ல போறேன். ஸோ அந்த செவ்வாய் அப்படிங்கிறதுக்கு உண்டான முக்கியமான சில காரகத்துவங்கள் என்ன அப்படின்னா, செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், பூமி, இம்மூவபிள் அசட்ஸ், வாகனம். செவ்வாய் அப்படிங்கிறது நம்மளோட சகோதர வர்க்கம், நம்ம ரத்தத்தில் உள்ள அணுக்கள், பிளேட்லெட்ஸ், ஹீமோகுளோபின், நம்மளோட மஜ்ஜை, மசில். செவ்வாய் அப்படிங்கிறது நம்மளோட சகோதர வர்க்கம், ஆண் நண்பர்கள். இவ்வளோ காரகத்துவங்கள் இந்த செவ்வாய் பெற்றிருக்கு. அது ஒரு ஜாதகத்துல தோஷமா இருக்கிற பட்சத்துல எங்கெல்லாம் அது இம்பாக்ட் பண்ணும் அப்படின்னா, ஒருத்தரோட கான்ஃபிடன்ஸ் இம்பாக்ட் பண்ணும், ஒருத்தரோட திருமண வாழ்க்கையில் இம்பாக்ட் பண்ணும். வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணும், சொத்து பிரிக்கணும், நம்ம ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணணும், அந்த கோலை நோக்கி நம்ம மூவ் ஆகணும், இலக்கை அடையணும், டார்கெட் அச்சீவ் பண்ணணும், ஒரு விஷயத்தை கைப்பற்றணும், இதெல்லாமே செவ்வாயோட கண்ட்ரோலுக்குள்ள வந்துடும். மாங்கல்ய காரகன், மஞ்ச கயிறு, மாங்கல்யம் அப்படின்னா செவ்வாய். குடும்ப வாழ்க்கை அப்படின்னா செவ்வாய். கொடுக்குற வாக்கை நிறைவேற்றதுக்கும் செவ்வாய் வேணும். அந்த கட்ஸ் இருந்தா தான் நம்ம நிறைவேற்ற முடியும். அப்ப இவ்வளோ காரகத்துவங்களுக்கு அதிபதியா இருக்கிற அந்த செவ்வாய், நமக்குள்ள இருக்கிற அந்த செவ்வாயை ஆக்டிவேட் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் தம் ரூல். இந்த செவ்வாய் ஒரு பிளஸ் என்ன தெரியுங்களா? பயங்கர தைரியம், ஓவர் கான்ஃபிடன்ஸ், எல்லாத்துக்கூடையும் போட்டி போடுறது. ஒரு விஷயம் வேணும்னா வேணும், அடைஞ்சாகணும் அடைஞ்சாகணும். இதெல்லாம் செவ்வாயோட பெரிய பிளஸ். செவ்வாயோட மைனஸ் என்ன அப்படின்னா முன்கோபம், ரெக்லஸா ரியாக்ட் பண்றது, பொறுமை நிதானத்தை இழக்கிறது, பூமி மேல அதீதமான பற்று வைக்கிறது, அந்த மண்ணு மேல. இப்போ நமக்கு எனக்கு எனக்கு சத்தியமா குடியிருக்கிறதுக்கு ஒரு வீடு இருந்தா போதும். அடுத்தது ஊர்ல இருக்கிற எல்லா மிருகங்களுக்கும் ஒரு சாங்சுரி இருந்தா போதும். இதுக்கு மேல எனக்கு எக்ஸ்ட்ராவா வீடும் வேண்டாம், எனக்கு அது வந்து வாடகையும் வேண்டாம். சிம்பிள். எனக்கு குடியிருக்கிற ஒரு ஷெல்டர் வேணும், அவ்வளவுதான். அதுவும் ஏன் சொந்த வீடா இவ்வளவு கடன் வாங்கி கட்டியிருக்கேன் அப்படின்னா, நாய்களையும் பூனைகளையும் விலங்குகளையும் வச்சு பராமரிச்சிருக்கும் போது வீட்டை காலி பண்ண வச்சிடறாங்க. அது ஒரு காரணத்துக்காக மட்டும் தான் குடியிருக்கிற வீடு. நான் செங்கலை பார்த்து பார்த்து கட்டினேன், எனக்கு அப்புறம் என் குழந்தை இதை அனுபவிக்கணும், பைசாக்கு எனக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இல்லை. இது பாசிட்டிவ் செவ்வாய்.
செவ்வாய்க்கு ஃபர்ஸ்ட் பரிகாரம் பூமி மேல உள்ள பற்றை விடுவது. அந்த மண்ணாசைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, மண்ணாசை செவ்வாய். அதுல இருந்து நம்ம வெளியே வந்துட்டோம் அப்படின்னாலே ஃபர்ஸ்ட் செவ்வாய்க்கு உண்டான பரிகாரமாக மாறிடும். செவ்வாய் பாசிட்டிவ் இருக்கவங்க பாசிட்டிவ் இருக்கவங்க டிஃபால்ட்டாவே சொத்து இருக்கும், சொந்த வீடு கண்டிப்பா இருக்கும். அந்த வீட்டுல அவங்க இருக்காங்க இல்ல அந்த வீட்டுல வேற யாரோ குடியிருக்காங்க, இவங்க வாடகை வீட்டுல இருக்காங்கல்ல, செவ்வாய் டேமேஜ் ஆனதுக்கு ஒரு சிம்டம். சொத்து இருக்கு, அந்த சொத்தை பிரிக்கவே முடியல. இந்த சொத்து எங்க அப்பா தாத்தா பாட்டியோட சொத்து எனக்கு வருமா, என் பேரனுக்கு வருமா, என் பையனுக்கு வருமா, என் பொண்ணுக்கு வருமா, எங்க வீட்டுக்கார சைடுல இருக்கிற சொத்து எங்களுக்கு வருமா, என் குழந்தைக்கு வருமா அப்படிங்கிறத செவ்வாய் டேமேஜ் ஆயிருக்குங்கிறதுக்கு உண்டான அடுத்த எக்ஸாம்பிள். என் கூட பிறந்தவங்களுக்கு எனக்குமே, எங்க சொந்தக்காரங்களுக்கு எனக்குமே சொத்துல எப்பவுமே பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு. ஒரு பத்து ஏக்கர் இடம் இருந்தாலும் சரி, இருபது இடத்துல இருந்தாலும் சரி, சொத்தை தொட்டு பிரச்சனை இருக்கு அப்படின்னாலே அங்கேயும் செவ்வாய் தோஷத்துல இருக்குன்னு அர்த்தம். சொத்தே இல்லாதவங்களுக்கு செவ்வாய் ஆக்சுவலா பாசிட்டிவ், இருக்கிறவங்களுக்கு ஒரு வீடு, இல்லாதவங்களுக்கு ஆயிரம் வீடுங்கிற மாதிரி. அந்த சொத்து ஒரு இம்பாக்ட் கொடுத்து பாத்தீங்க, கொடுக்குது பாத்தீங்களா, அந்த வீடு ஒரு பிரச்சனை ஏற்படுத்துது பாத்தீங்களா, அப்பதான் செவ்வாய் நெகட்டிவ் இருக்குன்னு அர்த்தம். அப்ப முதல்ல பூமி மேல இருக்கிற பற்றை விட்டு கொடுத்து விட வேண்டும். விட்டுறணும், கம்ப்ளீட்டா விட்டுறணும். இது எனக்கு, அது எனக்கு, அப்புறம் இவங்களுக்கு, இந்த வார்த்தை சொன்னாலே நீங்க அந்த பூமி மேல இருக்கிற பற்றை எடுக்கலாம்னு அர்த்தம். இது எப்படி பாசிட்டிவ் ஆக்டிவேட் பண்றதுன்னா, அந்த பூமியை புண்ணியகாரங்களுக்கு, புண்ணிய காரியங்களுக்கு தானமாக கொடுத்துருங்க. உங்ககிட்ட ரெண்டு வீடு இருக்கா, உங்க கூட பிறந்தவங்க வீடு கஷ்டப்படுறாங்களா, அந்த வீடு பரவாயில்ல விட்டு கொடுத்துருங்க. இதுதான் தி அட்மோஸ்ட் பரிகாரம். அங்க கொண்டு போய் கோயில் கட்டுறது, அங்க போய் சாமி சிலை போய் வைக்கிறது. அந்த காலத்துல ராஜாக்கள் எது கோயில் கட்டினாங்கன்னா, மகாமாரி நோய்கள் ஏதாவது வந்துச்சு அப்படின்னாலோ, இந்த பிளேக் பிளேக்கு உயிர்கொல்லி நோய்கள் எல்லாம் வந்தது அப்படின்னா ஒரு ஊரே அந்த ஒரு கோயிலுக்குள்ள தஞ்சமடைய முடியும். அப்படி கோயில் கட்டுவாங்க. நீங்க அந்த மாதிரி கோயில் கட்டுவீங்களா? லட்சம் பேர் அந்த அந்த கோயிலுக்குள்ள படுத்து வாழ முடியும். பண்ண முடியுமா உங்களால? பேரழிவுகள் எது வந்தாலுமே சரி, அந்த டிசாஸ்டர்ல இருந்து அந்த கோவில் அந்த ஊரையே காப்பாற்ற, அந்த மக்கள் அங்க இருக்கிற உயிரினங்கள் எல்லாம் காப்பாற்ற, எல்லாருமே அங்க தஞ்சம் போவாங்க. ஒரு வருடத்துக்கு வேண்டிய தானியங்களை அந்த கோயிலுக்குள்ள சேமிச்சு வைக்க முடியும். அந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் வேண்டிய உணவு தானியங்களை அந்த கோயிலுக்குள்ள சேமிச்சு வைக்க. அந்த மாதிரி தான் ராஜாக்கள் கோயில் கட்டியிருக்காங்க அந்த காலத்துல. அது போட்டிக்கு கட்டினாங்களோ அது வேற விஷயம். ஆனாலும் அந்த மாதிரி தான் அவங்க கட்டியிருக்காங்க பிளான் பண்ணி. அந்த மாதிரி கட்ட முடியாது இல்லையா? அப்ப அதுல போய் பணத்தையும் நேரத்தையும் உங்க பூமியும் வேஸ்ட் பண்ணாதீங்க. காடுகள் அமைங்க அதுக்கு அந்த இடத்துல. இது உலகத்துக்காக நான் கொடுத்துறேன், ஊருக்காக கொடுத்துறேன்னு சொல்லி அந்த இடத்துல காடுகள் அமைங்க. நிறைய மரங்களை வச்சு ஒரு காடை உருவாக்குங்க அந்த இடத்துல. விவசாயம் பண்ண விடுங்க, விவசாயிகளுக்கு அந்த பூமியை கொடுங்க. அது நீங்க ஏதாவது வருமானம் வேணாலும் எடுத்துக்கோங்க. தர்மகாரிகளுக்கு அந்த இடத்த கொடுத்துருங்க. பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் வாழ்விடமாக அதை தானமாக கொடுத்துருங்க. இதுதான் செவ்வாய்க்கு பூமி ரீதியாக நீங்க செய்யக்கூடிய பரிகாரம். ரிலேஷன்ஷிப் வைஸ் அந்த செவ்வாய் எப்படி பாதிப்பை கொடுக்கும் அப்படின்னா, முதல்ல மஞ்சள் கரியறதுக்கு தடை பண்ணும். அதுக்கப்புறம் தாலி கட்டினதுக்கு அப்புறம் தாலி கட்டி வீசுற வரைக்கும் ஒரு எனர்ஜி வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும். கழுத்தை சுத்தின பாம்பு மாதிரி டே ஒன்ல இருந்து ப்ரெஷர் போட்டுக்கிட்டே இருக்கும். கணவனுக்குள்ள பிரச்சனை வரணும்னே அவசியம் இல்லை, தேர்ட் பர்சன் மூலமா பிரச்சனை வரும். அது மூலமா உங்களுக்கு அந்யோன்யத்தை டிஸ்டர்ப் அந்யோன்யத்தை கெடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த இடத்த ஓவர் கம் பண்றதுக்கு செவ்வாயோட குணாதிசயத்தை நமக்குள்ள எப்படி ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா, உலகத்துல ஒருத்தருக்கு பிடிச்ச மாதிரி இன்னொருத்தர் கிடையவே கிடையாது. எனக்கு பிடிச்ச மாதிரி நீங்க இருக்க முடியாது, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் இருக்க முடியாது, எனக்கு பிடிச்ச மாதிரி நீங்க பேச முடியாது, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் பேச முடியாது. பெத்தவங்களோ, நம்ம நம்மள பெத்தவங்களோ, நம்ம பெத்ததுகளோ, நம்ம கூட பிறந்தவங்களோ, நம்ம காதலனோ காதலியோ, வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய நபர்களோ, கணவனோ மனைவி, யாருமே ஒருத்தருக்கு ஏற்ற மாதிரி இன்னொருவர் இருக்க முடியாது. உலகம் முழுவதும் மனிதர்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக twenty four by seven three sixty five டேஸும் ஏதாவது ஒரு மனிதன் கூட அட்ஜஸ்ட் பண்ணியோ காம்ப்ரமைஸ் பண்ணியோ நெகோஷியேட் பண்ணியோ சகிச்சுக்கிட்டு தான் போயிட்டு இருக்காங்க. யாருமே இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த தன்மையை, அந்த சகிப்புத்தன்மையை வளர்த்துக் கொள்ளணும். உங்க இடத்துல இருந்து என் இடத்துல இருந்து நம்ம யோசிக்கிறதுக்கு பதிலா எப்பவுமே எதிரில் இருக்கிறவங்களோட இடத்துல இருந்து மட்டுமே எப்பவுமே யோசிச்சு பழகணும். அந்த நெகோசியேஷன், அந்த சகிப்புத்தன்மையை வளர்த்த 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 உங்களுக்குள்ள இருக்கிற அந்த செவ்வாய் பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகுதுன்னு அர்த்தம். அது சகோதரர் கூட இருக்கலாம், வாழ்க்கை துணை கூட இருக்கலாம், குடும்ப உறுப்பினர் கூட இருக்கலாம். அடுத்தது மண்ணால செய்யப்பட்ட பொருட்களை அது மூலமா சமைக்கிறது, அதுல உணவு சேமிச்சு வச்சு நீரை குடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் செவ்வாயை பாசிட்டிவ் ஆக்டிவேட் பண்ணும். கிரவுண்ட் எனர்ஜி ரிசீவ் பண்றது, அடிக்கடி வெறுங்கல்ல வயல்வெளிகளையும் மலைகளையும் காடுகளையும் நடக்கிறது, வாக்கிங் போறது, ட்ரெக்கிங் போறது, இது வந்து செவ்வாயை வலுப்படுத்தும். செவ்வாயோட எனர்ஜியை ஜாஸ்தி பண்ணும். கைகள் மூலமாக உணவை உட்கொள்வதும் செவ்வாயோட எனர்ஜியை அதிகப்படுத்தும்.
அடிக்கடி மட் பாத் எடுக்கிறது, அடிக்கடி சாண்ட் பாத் எடுக்கிறது, அடிக்கடி மண்ணில் நம்மளோட எனர்ஜி உட்காந்து ரிசீவ் பண்ணி ஃபீல் ஆகும். நீங்க அதை ரிப்பீட்டடாக செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஃபீல் ஆகும். அதுக்காக மண் வேலையை செஞ்சுக்கிறவங்களுக்கு செவ்வாய் பாசிட்டிவ்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிட்டிவ். நீங்க அவங்களோட கோபத்தை போய் பாருங்க, அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு. அதை சிலர் பாசிட்டிவ் ஆக்டிவேட் பண்ணுவாங்க, சிலர் நெகட்டிவ் ஆக்டிவேட் பண்ணுவாங்க. ஆனா அந்த பூமி தொட்டு வேலை பண்றவங்க பார்த்தீங்கன்னா பயங்கர ஹெட் ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, பயங்கர கட்டோட இருப்பாங்க, பயங்கர கான்ஃபிடன்ஸா இருப்பாங்க. ஏன்னா அந்த பூமி தொட்டு மண்ணை தொட்டு அவங்க வருமானம் எடுத்துட்டு இருக்காங்க. ஃபயர் சர்வீஸ், போலீஸ், கட்டட வேலை செய்றவங்க, இந்த மாதிரி ஆட்களோட எல்லாம் டிரைவர்ஸ், இவங்க நீங்க ஹேண்டில் பண்ணி பாருங்க, ஈஸியாக ஹேண்டில் பண்ணி எந்த டெக்னிக்கல் பர்சனும் உங்களால ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியாது. அது எல்லாமே செவ்வாய் காரகத்துவம். Electrical, civil, mechanical, automobile, aeronautical எல்லாமே எல்லாமே செவ்வாய் காரகத்துவம். பூமி தொட்டாலே உங்களுக்கு செவ்வாய் காரகத்துவம். அவங்களால உங்களால ஈஸியாக ஹேண்டில் பண்ணவே முடியாது, டேக்கிள் பண்ணவே முடியாது, பந்தாடிடுவாங்க. அவங்க மீறி பந்தாடுறாங்கன்னா அவங்க செவ்வாய் நெகட்டிவ் ஆக்டிவேட் பண்ணிருக்காங்கன்னு அர்த்தம். அதை வச்சு நல்ல காரியங்கள் நிறைய செய்றாங்க, அவங்க செவ்வாய் பாசிட்டிவ் ஆக்டிவேட் பண்ணிருக்காங்கன்னு அர்த்தம். இடிஞ்சு ஒரு கட்டடத்தை கட்டிட்டு இருக்காங்கன்னா செவ்வாய் நெகட்டிவ் ஆக்டிவேட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். பூமியில நஞ்ச கலந்து நஞ்சு மூலமா விளைவிக்கிற விவசாய பொருளை கொடுத்துருக்காங்க, செவ்வாய் நெகட்டிவ் ஆக்டிவேட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். அவங்க குடும்பத்துக்கு கேன்சரும், கொரோனா கேன்சரும், டைஜஸ்டிவ் இஷ்யூஸும், சோரே திங்க முடியாத நிலைமை வந்துரும். வாகனம் ஓட்டும்போது தண்ணி அடிச்சு வாகனம் ஓட்டுறது, ஹார்ஷா வாகனம் ஓட்டுறது, மத்தவங்க பயமுறுத்துற மாதிரி வாகனம் ஓட்டிருக்காங்க, அவங்களுக்கு லைஃப் பார்ட்னர் இல்லைன்னு அர்த்தம். வீட்டுல பிடிச்சி அவங்க டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். அவங்களுக்கு சொத்தே அமைய போறதுன்னு அர்த்தம். ஐம்பது வீடு அறுபது வீடு காலி பண்ணி வாடகை வீடு வாடகை வீடு வாடகை வீடு அழைச்சிட்டு போறாங்கன்னு அர்த்தம். செவ்வாய் பாசிட்டிவ் ஆக்டிவேட் பண்ணக்கூடாது நமக்குள்ள இருக்கு. இங்கிருந்து நம்ம அங்க இருக்கிற கிரகத்தை மேல போய் மங்கல்ல மாஸ்ல போய் நம்ம ஆக்டிவேட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அண்டத்துல இருக்கிறது பிண்டத்துல இருக்கிறது எதையுமே மறந்து இந்த வார்த்தை எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க ஒரு கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா நமக்குள்ள அந்த கிரகத்தோட எனர்ஜி தான் நீங்க ஆக்டிவேட் பண்ண முடியுமே தவிர அங்க இருக்கிற எனர்ஜி நீங்க ஆக்டிவேட் பண்ண முடியாது. கருங்காலியில செய்யப்பட்ட பொருட்களை யூஸ் பண்ணிக்கோங்க. அது என்னவா வேணாலும் இருக்கலாம். கருங்காலி மரத்தை பார்த்தீங்கன்னா மரம் நிச்சயமாவே செவ்வாய் எனர்ஜி பூமியிலிருந்து அப்படியே சத்துக்களை ரிசீவ் பண்ணி மேல வளருது. அப்ப எந்த கருங்காலி மரம் வந்து இன்னும் எஸ்பெஷலி இன்னும் எக்ஸ்ட்ரா கனெக்டிவிட்டி. அப்படி இல்லைங்கிற பட்சத்துல ஒரு மரத்தை ஒரு கை வலது கையில மரத்தை தொட்டுக்கிட்டு இடது கையில உங்களோட லெஃப்ட் மார்போட லெஃப்ட் பகுதியில் தொட்டுட்டு கண்ணை மூடிட்டு அந்த மரத்தோட எனர்ஜி ரிசீவ் பண்ணி அந்த மரத்தை ஹக் பண்ணி பாருங்க ஒரு அஞ்சு நிமிஷம். அந்த கிரவுண்ட் எனர்ஜி அப்படியே உள்ள பரவும். அது எல்லாருக்கும் அந்த ஃபீல் கிடைக்கணும்னா அதுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ப்ராப்ளம் ஒரு கொடுப்பனை வேணும். நீங்க முதல்ல பிரபஞ்சத்தை நம்பணும், இயற்கையை நம்பணும். நிச்சயமா உங்களுக்கு இது எல்லாமே பிராக்டிகலா ப்ரூவ் ஆகும். யாரெல்லாம் உங்களை அண்ணான்னு சொல்றாங்களோ, அக்கான்னு சொல்றாங்களோ, தங்கச்சின்னு சொல்றாங்களோ, தம்பின்னு கூப்பிடுறாங்களோ, அவங்களுக்கு உண்டான ஏதாவது சப்போர்ட் வந்து நிற்கிறாங்களோ, ஏதோ ஒரு விதத்துல சப்போர்ட் பண்ணிருங்க. அந்த செகண்ட் அந்த சூழலில் எது உங்களுக்கு பாசிட்டிவோ, எது உங்களுக்கு அஃபோர்டபுளோ அந்த இடத்துல சப்போர்ட் பண்ணி கொடுத்துருங்க. செவ்வாய் மாங்கல்யகாரன் சொன்ன மஞ்சக்கயிறு திருமண வாழ்க்கைக்கு உண்டான அதிபதி. உங்ககிட்ட பணம் இருக்கு, சொத்து இருக்கு, ஏக்கர் கணக்கில் லேண்ட் இருக்கு, பத்து வீடு இருக்கு, இருபது அபார்ட்மெண்ட்ஸ் கட்டி விட்டுருக்கோம், எல்லாம் சரி. குடும்ப வாழ்க்கை அப்ப அந்த குடும்ப வாழ்க்கை அமையாதவங்களுக்கு, ஆனா குடும்ப வாழ்க்கை அமையறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு, எங்கிட்ட கல்யாணம் பண்றதுக்கு வசதி இல்ல அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு கல்யாணத்துக்கு உண்டான உதவிகளை செய்வது செய்யறது, அவங்களுக்கு பாத்திர பண்டங்கள் வாங்கி கொடுக்குறது, இந்த கல்யாணத்துல டீ செலவு மட்டும் நான் எடுத்துக்கிறேன், டிஃபன் செலவு மட்டும் நான் எடுத்துக்கிறேன், மாலை நான் வாங்கி கொடுத்துறேன், போட்டு தாலி நான் வாங்கி கொடுத்துறேன், ஏதோ ஒரு விதத்துல அந்த திருமணம் ஆகக்கூடிய இடத்துல ஆகக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு நம்மளால உதவி செய்யறது செவ்வாய்க்கு உண்டான பாசிட்டிவ் ஆக்டிவேஷன். லாஸ்ட் டைம் ஒரு ஒரு ரெக்வஸ்ட் போட்டபோது யாமி ஃபவுண்டேஷன் மெம்பர்ஸ் பாத்தீங்கன்னா ஒருத்தர் ஃபுல்லா அப்ளைன்சஸ் ஃபுல்லா வாங்கி கொடுத்தாங்க. கேஸ் ஸ்டவ்ல இருந்து மிக்சில இருந்து கிரைண்டர், இன்னொருத்தர் பீரோ கட்டில் வாங்கி கொடுத்தாங்க, இன்னொருத்தர் பண்ட மாத்திரம்லாம் வாங்கி கொடுத்தாங்க. சோ இதெல்லாமே செவ்வாயோட பாசிட்டிவ் ஆக்டிவேஷன். சோ எவ்வளவுக்கு எவ்வளோ இந்த பூமி மேல பற்றையும் நம்மளோட கோபம், ஆத்திரம், ஈகோ இதெல்லாம் நீங்க ஹேண்டில் பண்ண கத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த செவ்வாய் பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகும். சகோதர வர்க்கங்களோட உறவுகளை மேம்படுத்திக்கிறது, அங்காளி பங்காளிகள் பங்காளிகளோட நமக்கு பிடிச்ச மாதிரி அவங்களை நடக்கவே மாட்டாங்க. நமக்கு சப்போர்ட் நம்ம போய் உங்களுக்கு ஒரு பிரச்சனை நேரடியாக நிற்போம். ஆனா அவங்க நமக்கு எந்த பிரச்சனைக்கும் வந்து பக்கத்துல நிற்கவே மாட்டாங்க, நம்மளை நோடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனாலும் அவங்களுக்கு ஒரு சங்கடத்துல இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு சிக்கல் அப்படின்னா உடனே போய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்றது செவ்வாயோட பாசிட்டிவ் ஆக்டிவேஷன். சகோதர வர்க்கம் நமக்கு பயன்படாது, வாழ்க்கை துணை நமக்கு உதவிகரமா நமக்கு தேவைப்படுற இடத்துல இருக்க மாட்டாங்க, நம்மளை மட்டம் தட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஆனாலும் நம்ம அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது போய் நிற்போம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல நம்மளோட செவ்வாய் பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆயிரும். இது செவ்வாய்க்கு உண்டான கல்ல போடுறத விட பவர்ஃபுல்லான ஆக்டிவேஷன்.
ஸோ இன்னும் நிறைய பேசிட்டு போகலாம் செவ்வாயை பற்றி. ஆனால் இந்த ஒரு சின்ன ஒரு க்ளூவோட நான் இந்த வீடியோ கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். இல்லைன்னா ரொம்ப லென்த்தியாக போயிடும். திருப்பி வேணா செவ்வாயோட ஆக்டிவேஷன் வீடியோ பார்ட் டூ வேணா ஃபியூச்சரில் பார்த்துக்கலாம். புதுசாக ஏதாவது விட்டு போயிருந்த பாயிண்ட்ஸ் வருது அப்படிங்கிற பட்சத்தில் நான் சொல்றேன். இன்னொன்று ஸ்பிரிச்சுவல் ரெமெடி கேட்பீங்க கண்டிப்பாக, கோயில் பரிகாரங்கள். அப்போ கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கோ செவ்வாய்க்கிழமைகளையோ இல்லை மிருகசீரிஷம் சித்திரை அவிட்ட நட்சத்திரத்தன்னைக்கோ மலைகள் மேல இருக்கிற கோவிலில் கிரிவலம் போகிறது, நல்லெண்ணெயை ஊற்றி மண் விளக்குல அகல் விளக்குல தீபம் ஏற்றுறது, அது அணையா தீபமாக இருந்தால் இன்னும் விசேஷம். இது செவ்வாயோட ஸ்பிரிச்சுவல் பிராக்டிஸ். முருகன் அப்படிங்கிற எனர்ஜி வழிபாடு செய்யறது. முருகன் தான் அந்த வாரியர், சேனாதிபதி, சண்டக்காரர். விவசாயத்துக்கு அதிபதியும் பூமிக்கு பூமிக்கு அதிபதியும் முருகன் தான். ஸோ முருகன் கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமைக்கோ கார்த்திகை ரேவதி பூரம் மூலம் மிருகசீரிஷம் சித்திரை அவிட்டம் நட்சத்திரத்தன்னைக்கோ போய் முருகன் கோயிலில் போய் ஆலயத்தில் போய் ஒரு அரை மணி நேரம் உட்காந்து வருது. முருகனை பற்றி நிறைய யோசிக்கிறது, முருகனோட கோவத்தை பற்றியோ முருகனோட கெத்து கான்ஃபிடன்ஸை பற்றியோ அதெல்லாம் அப்படி யோசிச்சுட்டே வருது. செவ்வாய் எனர்ஜியோட உங்களை கனெக்ட் பண்ணிடும். ஸோ இந்த மாதிரி சில ப்ராக்டிக்கலான ஆக்டிவேஷன் டெக்னிக்ஸ் அந்த கிரகத்தோட எனர்ஜியை உங்களுக்குள்ள ரொம்ப பாசிட்டிவ் ஆக்டிவேட் பண்ணும். ஸோ முதல்ல செவ்வாய்க்கு உண்டான பரிகாரம் ஞாபகம் வச்சுக்கோங்க. பூமி மேல இருக்கிற பச்சை எடுக்கிறது, பூமி தானம் கொடுக்கறது. ரெண்டாவது செவ்வாய்க்கு உண்டான ஆக்டிவேஷன் எதிரில் இருக்கிறவங்களோட காலில் நின்று நம்ம ஃபீல் பண்றது, அவங்களோட சுச்சுவேஷன் நம்ம பார்க்கறது. மூணாவது நம்மளோட ஈகோ, போட்டி, கோபம். பரவாயில்ல அடையாளத்தை தொலைச்சிடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு தடவை சாரி கேட்டா பரவாயில்ல, நூறு தடவை சாரி கேட்டாலும் நூறு தடவை இறங்கி போனாலுமே உங்க செவ்வாய் சூப்பரா இருக்குன்னு அர்த்தம். ஸோ இந்த மூணு விஷயங்களை நீங்க கடைபிடிச்சீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள இருக்கிற செவ்வாய் மிக மிக ஆக்கப்பூர்வமான விதத்தில் ஆக்டிவேட் ஆகும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவளைமெங்கும் ஓங்குக. May the universe shower abundance upon you and your family members. Grow more, grow more in always and grow more compassionate. Universe always has your back. Love you all. Astro Brindha again from Coimbatore.